Hi friends, welcome to Pavithra Life Journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ரீசெண்டாக தீபாவளிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போயிருந்தேங்க. ஒரே நாளில் வந்து திருப்பதி சாமி தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்போவுமே வந்து டூ டேஸ் கம்பல்சரி ஆகும் ஃப்ரீ தரிசனத்தில் போனாலே. இந்த வாட்டி அந்த அளவுக்கு கூட்டம் எதுவும் இல்லை. தீபாவளி முதல் நாள் பிளான் பண்ணி நாங்கள் ட்ரெயினில் தாங்க கிளம்புனோம். மார்னிங் வந்து திருவள்ளூரில் எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது செவன் டென்னுக்கு. ஸோ அந்த ட்ரெயின் பிடிச்சிட்டு நாங்கள் கிளம்புனோம். அங்கே ரீச் ஆனது பார்த்திங்கன்னா ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரீச் ஆகிட்டோம். நான், அம்மா, என் ஹஸ்பண்ட், ரெண்டு பசங்க, என் மாமனார், நாங்கள் நாலு பேர் தாங்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா திருப்பதி இறங்குனோடனே நான் நார்மலாக நார்மல் பஸ்ஸு தான் நான் ஏறி இருக்கேன். இந்த மாதிரி ஏசி பஸ் நான் இது வரைக்கும் ஏறினதே இல்லைங்க. இப்போ ஏசி பஸ்ஸெல்லாம் வச்சுருக்காங்க போல இருக்குது. நான் போயே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஏசி பஸ்ஸில் போனேங்க. நல்லா சூப்பராக இருந்தது travel. நல்லா சீட்லலாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த பஸ்ஸுக்கு வந்து ட்ராவலிங் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென் ருபீஸுங்க பஸ்ஸோடைய டிக்கெட் ரேட்டு. பட் எனக்கு தலை சுற்றி வாந்தியெல்லாம் வந்துருச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு எப்போவுமே பஸ் travel மலை சுற்ற எதுவுமே செட் ஆகாது. எப்படியோ மேலே போயிட்டு சாமி தரிசனம் நேராக போயிட்டு நாங்கள் லைனில் போய் நின்றுட்டு இவங்க மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு எல்லாம் குளிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி தரிசனம் லைனில் போயிட்டு நின்றுட்டோம். நாங்கள் ஆல்ரெடி வந்து ட்ரெயின் விட்டு இறங்குனோடனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆதார் கார்டு கொடுத்து நம்ம வந்து ஒரு டோக்கன் ஒன்று வாங்கணும். நம்ம ஃபோட்டோ எடுத்தவங்க ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டிங்கன்னா ஃப்ரீ தரிசனம் இல்லாத இந்த ஆதார் கார்டு இந்த டிக்கெட் காமிச்சிங்கன்னா ஈஸியாக நம்ம போகலாம். அதுக்குன்னு தனியாக ஒரு லைன் இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லபடியாக சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஈவினிங் அஞ்சு மணிக்கே நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த மாதிரி தீபாவளி இந்த மாதிரி சம்டைம்ஸில் போய் பாருங்கள். கண்டிப்பாக திருப்பதி அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. சாட்டர்டே சண்டேஸில் போனீங்கன்னா எப்போவுமே கூட்டம் இருக்க தான் செய்யும். நான் வீக் டேஸில் போனதுனால எனக்கு அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. Thank you.